எல்லாத்துக்கும் குட் மார்னிங். என் பேர் செல்வ தர்ஷன். ஸோ இன்னைக்கு நாங்கள் கோர்ஸ் முடிச்சிட்டோம் லாஸ்ட் வீக்கோட. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஹவர்ஸ் போயிருக்கு லைவ் செஷன். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நூற்றம்பது மணி நேரம் கிளாஸில் உட்காந்துருக்கோம், லைவாக உட்காந்துருக்கோம். ஸோ சில விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த கோர்ஸுக்கு அப்புறம் ஐ ஓப்பனிங்க்கு அப்புறம் ஒரு அஞ்சு மாதம் எக்ஸ்போர்ட்டுக்கு நானும் புதுசாக தான் இருந்தேன், எதுவுமே தெரியாமல் தான் இருந்தேன். பட் இந்த ஃபைவ் மந்த்ஸ்ல தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, எப்படி இவ்வளோ விஷயம் இருக்கு, இவ்வளோ விஷயம் கத்துக்கிறோம், இவ்வளோ டைமும் எஃபர்ட்டும் போட்டு ஒவ்வொரு விஷயமும் கத்துக்கிட்டு இப்பவே நாங்க ஒரு பிகினர்ஸ் பார்த்தா ஆரம்பிக்கிறதுக்கு தயாராகிருக்கோம். நாங்கள் எப்படி இதை ஒரு வாரத்துல ஒரு டூ வீக்ஸ்ல கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒன் டேல கத்துக்கலாம், ஒன் வீக் டூ வீக்ஸ்ல கத்துக்கலாம் அப்படின்னு தயவு செஞ்சு ஆசைப்படாதீங்க. அது முடியாது. யாராச்சும் சொன்னாலும் நம்பாதீங்க. எல்லாரும் ஒரு நம்ம எல்லாருமே ஒரு அர்ஜென்சிலேயே இருக்கோம், ஒரு அவசரத்திலேயே இருக்கோம். நம்ம சீக்கிரம் சம்பாரிச்சிடணும், நாளைக்குள்ள பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதாவது யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட நம்பிக்கை கொடுக்குறாங்க, நீங்க சீக்கிரம் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஈஸியா நம்பிடுறோம். ஆனா அதுக்கு இன்னொரு டார்க் சைடு இருக்கு, அதை யாரும் நம்ம பார்க்க தவறிடுறோம். நம்ம எவ்வளோ சீக்கிரம் ரிச் ஆகணும்னு ஆசைப்படுறோமோ அதே சீக்கிரம் புவராகவும் ஆயிடலாம். பணக்காரன் ஆகிறது எவ்வளோ சீக்கிரம் நடக்குமோ அதே அளவுக்கு ஏழையாகிறதும் சீக்கிரமா நடக்கும். ஒரு சின்ன தப்பு, ஒருத்தவங்க கிட்ட சின்னதா ஒரு ஒரு தொழில ஒரு தப்பு பண்ணி ஏமாறுறதாகட்டும், யாராச்சும் நம்மளை ஸ்கேம் பண்றதாகட்டும், ஒரு சின்ன விஷயத்துல கூட நம்ம ஏமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம சீக்கிரம் மேல போகணும்னு நினைக்கிறது வந்து கொஞ்சம் நம்ம தப்பான பார்வை. நம்ம எவ்வளவு கத்துக்க முடியுமோ கத்துக்கிட்டு ஒரு தொழிலாகட்டும் எதுனாலும் ஆரம்பிக்கும் போது நம்ம எஃபர்ட் போடுறதுக்கும் ரெடியா இருக்கணும். நம்ம அவுட்புட்டுக்கு மட்டும் ஆசைப்படக்கூடாது, அதுக்கான இன்புட்டு கொடுக்கறதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும். கொஞ்சம் பொறுமை தேவை, கொஞ்சம் டிசிப்ளின் தேவை, பேஷன்ஸ் தேவை, எல்லாமே தேவை. நம்ம அந்த அவசரத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியா ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திர முடியும். நம்மளோட ஆசை காட்டி நம்மளை ஈஸியா உள்ள இழுத்துற முடியும். எல்லாருமே அப்படித்தான் இருந்திருப்போம் ஒரு காலத்துல. நானும் அப்படித்தான் இருந்தேன் பாஸ்ட்ல. சில லைஃப் லெசன், சில பாடங்கள் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு நிதானமும் ஒரு பொறுமையும் வரும். அது கத்துக்காம நம்ம யாராச்சும் சொல்லும் போது கேட்டு அவாய்ட் பண்ணிட்டாலே நம்ம லைஃப்ல நிறைய வருஷங்களையும் நிறைய பணத்தையும் நம்ம மிச்சப்படுத்திடலாம் இழக்காம. ஸோ டிசிப்ளின் ரொம்ப முக்கியங்கிறத நான் சொல்லுவேன். இந்த கோர்ஸ் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். ஸோ இன்புட்டை கொடுக்கறதுக்கு ரெடியா இருங்க, வெறும் அவுட்புட்டை மட்டும் எதிர்பார்க்காதீங்க. பணம் அதோட அவுட்புட், ஒரு தொழில் பண்றதோட அவுட்புட் பணம். ஸோ அந்த அவுட்புட்டை மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அதுக்கு ஈக்குவலான இன்புட் நம்ம டிசிப்ளின் டிசிப்ளின் ஆகட்டும், ஹார்ட் ஒர்க் ஆகட்டும், டெய்லி எந்திரிச்சு உட்கார அந்த கன்சிஸ்டன்சி ஆகட்டும், அதையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருங்க. அதை கொடுத்துட்டு ஒரு விஷயத்த முறையா கத்துக்கிட்டு ஒரு டெஸ்டினேஷனை போய் அடையறதுக்கு நமக்கு சில டைம் ஆகும். அந்த டைம் கொடுக்கறதுக்கும் ரெடியா இருங்க. அது ப்ராப்பரா கத்துக்கிறதுக்கு ரெடியா இருங்க. அவசரப்பட்டு அரைங்குறையுமா கத்துக்காதீங்க, அரைங்குறையுமா சொல்லித்தரவங்க கிட்ட கத்துக்காதீங்க.
வெறும் டாக்குமெண்டேஷனு, ஒரு கம்பெனி ஃபார்மேஷன் நாலேஜ் மட்டும் எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையானது இல்லைங்கிறதையும் நான் கற்றுக்கிட்டேன். எங்களுக்கு அது கடைசியாக தான் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு கம்பெனி ஃபார்மேஷனும் டாக்குமெண்டேஷனும் உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல சொல்லி கொடுத்துடலாம். அது யாரு வேணாலும் ஆரம்பிச்சிடலாம். பட் அது எக்ஸ்போர்ட் கிடையாது. அது சார் சொல்ற மாதிரி அது ஒரு சாதாரண ஒரு கிளரிக்கல் ப்ராசஸ் தான். நமக்கு அது பண்ண தெரியாட்டியும் அதுக்கு வேற ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு கம்பெனி ஃபார்மேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சுட்டு நம்ம எக்ஸ்போர்ட்டர் ஆயிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு பேர் வைக்கிறது கூட நம்ம எப்படி யோசிக்கணும், எப்படி பண்ணணும்னு சில விஷயங்கள் இருக்கு. நம்ம சும்மா யாராச்சும் அந்த ஒன் டேல சொல்றாங்கிறதுக்காக நம்ம போயிட்டு நம்ம பேரை போடுறது, நம்ம வீட்டில் இருக்கவங்க பேரை போட்டு ஆரம்பிக்கிறது, அதுக்கு கூட நம்ம மூளையை ஸ்பெண்ட் பண்ணி மூளையை கசக்கி யோசிச்சு ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு நம்ம தயங்குறோம். ஒரு கம்பெனிக்கு பேர் வைக்கிறதுக்கே நம்ம மூளையை செலவு பண்ண மாட்டேங்கிறோம், எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம்னா அந்த கம்பெனிக்காகவும் அந்த ப்ராடக்ட்டுக்காகவும் நம்ம எப்படி ஸ்பெண்ட் பண்ண தயாரா இருப்போம் ஒரு பிஸ்னஸ்ல. ஸோ வேகமா போகாதீங்க. ஒரு கம்பெனி ஒரு ஒரு கம்பெனி செட்டப் பண்றதுக்கே உங்களுக்கு டைம் ஆகும். ஒரு கம்பெனிக்கு நேம், லோகோ, ஒரு ஆஃபீஸ் செட்டப், ஒரு பையரோட ட்ரஸ்ட்டை கெயின் பண்றது, ஒரு சப்ளையர் கிட்ட நம்ம ஒரு ட்ரஸ்ட்டை கெயின் பண்றது, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது ஒரு வீடு கட்டுற மாதிரி தான். ஒரு ஒரு ப்ராப்பரான என்ஜினியர் வேணும் அதுக்காக. நம்ம யாரோ கையில ஒரு வீட்டை கொடுத்தோம்னா அது கோணையத்தான் வரும், இல்லாட்டி ஒரு நாள் கொலாப்ஸ் ஆகி இடிச்சு விழுந்துடும். ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு என்ஜினியருக்கு எவ்வளோ காலம் எவ்வளோ பீம் போடணும்னு ஒரு நாலேஜ் இருக்குமோ அந்த மாதிரி தான் எல்லா பிஸ்னஸும் எக்ஸ்போர்ட்டும் அப்படித்தான். ஒரு ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரை நீங்க மெது மெதுவா கட்டி கொண்டு போகணும். அதுக்கு நீங்க அந்த என்ஜினியரா மாறணும். அதுக்கு நீங்க முதல்ல படிச்சிருக்கணும். அது ப்ராப்பரான இடத்துல நீங்க ப்ராப்பரா படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்க கட்டி கொண்டு போவீங்க. ஒரு லோகோ, பிஸ்னஸ் கார்டு, ஒரு வெப்சைட் எல்லாமே உங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தா தான் நீங்க பண்ணுவீங்க. இல்லாட்டி தப்பு தப்பா பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்காது. ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்கா போட்டீங்கன்னா நீங்க பல வருஷத்துக்கு நிலைச்சு நிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சது இதுதான். எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம், டைமும் ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்க எஃபர்ட் போடணும். தயவு செஞ்சு இது பார்ட் டைம்ங்கிறது எனக்கு பர்சனலா அது கரெக்டான வார்த்தை கிடையாதுன்னு நான் நினைப்பேன். சில பேர் பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. பட் எக்ஸ்போர்ட் வந்து நீங்க லைஃப் லாங் நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு ப்ராசஸ். பார்ட் டைம்ல பண்ணும்போது நீங்க அவுட்புட்டு பெரிய லெவலில் எதிர்பார்க்கறது வந்து நியாயம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆஹ் இது ஒரு ஃபுல் டைமா இருக்க வேண்டியது, ஃபுல்லா நம்ம நேரத்தையும் எஃபர்ட்டையும் போட வேண்டிய ஒரு பிஸ்னஸாக தான் நான் பார்க்குறேன். ரொம்ப ரேரா சில பேர் பார்ட் டைமா பண்றாங்க. பட் என் கேரக்டருக்கு அது செட் ஆயிருக்கு. ஸோ நான் அதை அட்வைஸ் பண்ண மாட்டேன். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பேசிக்காக சொல்றது இதுதான், ஃபேக் ப்ராமிசஸ்க்கு நீங்க யாரும் விழுந்துராதீங்க. சீக்கிரம் ஷார்ட்கட்டு யாராச்சும் சொல்லும் போது தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஆன்லைன் கோர்சஸ் வந்து நம்மளுக்கு, எனக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணா சரி, இல்லை யூடியூப் ஓப்பன் பண்ணா அந்த வீடியோக்கு நடுவில் ஆடு வர்றதே எனக்கு எஜுகேஷ்னல் கோர்சஸ் அந்த மாதிரி தான் ஆடு வருது. டெய்லி ஒரு நூறு ஆடு நூறு விதமா வர்றாங்க. டெய்லி யாராச்சும் ஒருத்தங்க கோர்ஸ் நடத்துறவாங்க கோர்ஸ் நடத்துறவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி எக்ஸ்போர்ட்டுக்கும் வருது, மற்ற இதுக்கும் வருது, டிசைனுக்கு வருது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு, யூடியூபர் ஆகிறது எப்படி, ஃபைனான்ஸு, ஸ்டாக் மார்க்கெட்டிங் எல்லாம் வர்றாங்க. எக்ஸ்போர்ட்டும் அதுக்குள்ள எக்ஸ்போர்ட்டும் வந்துடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் யாருமே அவங்க நம்ம கொடுக்கறதுக்கான நேரத்துக்கும் பணத்துக்கும் ஈக்குவலான மதிப்பை நம்ம வேல்யூ கொடுக்கறது இல்லை. ஒரு நைன்டி நைன் ருபீஸ் தான் சொல்லி கூப்பிடுறாங்க. சில பேர் ஐநூறு ரூபா தான், ஆயிரம் ரூபா தாங்கிறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க இந்த பதினஞ்சு நாள் கோர்ஸ் அட்டன் பண்ணுங்க, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நீங்க ஆனா இதுக்கு மேல சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க அந்த கோர்ஸை முடிச்சுட்டு வந்தோம்னா எங் மற்ற இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. ஆமா, நம்ம கொடுத்ததுக்கான வேல்யூ நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற திருப்தி இருக்காது. ஆனா நம்ம அதைத்தான் கரெக்டுன்னு நினைச்சிட்டு நம்ம போயிட்டு இருந்திருக்கோம். ஸோ அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றதா, இது ஒரு லைஃப் லாங் லேர்னிங். நம்ம லைஃப் லாங் கத்துக்கிட்டு தான் இருக்க போறோம். பட் அதுக்கான ஃபவுண்டேஷனை நம்ம ப்ராப்பரா போட்டுறணும். ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் உட்காந்து ஒரு ப்ராப்பரான ஃபவுண்டேஷனை போட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அதுல இருந்து நம்ம கத்துக்கலாம். ஒரு இமெயிலிங் இமெயில் ஆகட்டும், ப்ரைசிங் ஆகட்டும், ஒரு மார்க்கெட்டிங் ஆகட்டும், டிசைனிங் ஆகட்டும், ஒரு ஃபவுண்டேஷனை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா இது லைஃப் லாங் நம்ம இமெயிலை பத்தி கத்துக்கலாம், லைஃப் லாங் நம்ம மார்க்கெட்டிங் டிசைனிங்கை பத்தி கத்துக்கலாம். பட் ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு ஒரு ப்ராப்பரா தேவை. அதுக்கு நம்ம ஒரு டைமும் எஃபர்ட்டும் போடணும். அதனால நீங்க இது ஒரு லைஃப் லாங் லேர்ன் பண்ற தொழில். இது ரொம்ப பிடிச்சி வர்றவங்க தயவு செஞ்சு வாங்க. சும்மா பொழுதுபோக்கு பண்ணிடலாம், நம்ம ஒரு சும்மா பார்ட் டைமா ஒரு கேஷுவலா உட்காந்துட்டு பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு உள்ள வந்து உங்க டைமையும் உங்க பணத்தையும் வேஸ்டா ஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க. இது ஒரு நல்ல பிஸ்னஸ், அருமையான பிஸ்னஸ். ஆனா கத்துக்கிற முறையில கத்துக்கணும். இது ஒரு ஆர்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அந்த ஆர்ட்டை வந்து ப்ராப்பரா கத்துக்கோங்க. அதுக்கான இன்புட்டை போடுறதுக்கு தயவு செஞ்சு ரெடியா இருங்க. அவசரப்பட்டு எங்கேயும் போய் தயவு செஞ்சு அவசரமா எல்லாத்துலயும் ஓடாதீங்க. கொஞ்சம் நிதானமா இருக்குங்க, எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. இதை வந்து நான் மெயினா ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சது இதுதான். Thank you.